இங்கே எல்லாவற்றிலும் குறைபாடு இருக்கிறது. இங்கே எதுவும் முழுமையாக இல்லை. அதாவது இங்கே எதுவும் நிலையானதில்லை. எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆக இங்கே எதுவும் முழுமையடைய முடியாது. இயக்கம் முழுமையின் எதிரி, இயக்கம் மாற்றத்தின் தாய். ஒரு இயக்க நிலைக்குள்ளே முழுமை என்று ஒன்றை அடையாளப்படுத்த வேண்டுமென்றால் அப்படி ஒன்றை என்றும் நாம் காணப்போவதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு முழுமை இருக்க முடியும் என்றால் காலம் உட்பட அனைத்தும் இயக்கமற்று போகும் பாழ்நிலையே அந்த முழுமையாக இருக்க முடியும். அதனால் மிக கச்சிதமான ஒன்றைத் தேடாதீர்கள். அப்படி எதுவும் இங்கே இல்லை. நீங்களும் ஒரு குறைபாடு, நானும் ஒரு குறைபாடு, நாம் எல்லாரும் ஆகச் சிறந்த குறைபாடுகளாவோம். இதை புரிந்து கொள்ளாமல் என்னை அவள் காயப்படுத்திவிட்டாள். இது நிச்சயம் எனக்கு வலியைக் கொடுக்கிறது. எனக்கு தெரியும் பிறரை காயப்படுத்தும் குணமும் குறைபாட்டின் ஒரு பகுதி என்று. ஆனால் என் மனம் அதை மன்னிக்க மறுக்கிறது. மன்னிக்காத மனமே என் முக்கிய குறைபாடுகளில் முதன்மையானது. நான் ஏன் மன்னிக்க வேண்டும்? எனக்கு பழிவாங்கப் பிடிக்கிறது. என் மனம் பழிவாங்க வேண்டும் என்று கடுமையாக பல கற்பனைகளை எனக்கு கொடுக்கிறது. அதனால் நான் முடிவு செய்து கொண்டேன். நான் அவளையும் அவளுடைய புதிய காதலனையும் பழிவாங்கப் போகிறேன். நேற்று முதல் நான் அவளுடைய முன்னாள் காதலன் ஆகிவிட்டேன். இல்லை இல்லை, நேற்று முதல் இல்லை, அதற்கு முன்பு இருந்தே எனக்கு தெரியாமல் அவள் அவனிடம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறாள். அப்படியானால் நான் எனக்கு தெரியாமலேயே அவள் மனதில் எப்போதோ முன்னாள் காதலன் ஆகிவிட்டேன். அவள் என்னை ஏமாற்றியிருக்கிறாள். ஏமாற்றுவது அவளுடைய குறைபாடுகளில் முதன்மையானதாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணை குறை சொல்கிறேன். அதனால் நான் உங்களுக்கு ஒரு கெட்டவனாகத் தெரிவேன். ஆனால் நல்லவர் வேஷம் போடும் எல்லோரும் அடுத்தவனுக்கு நட்பான பெண்களை திருடி போகத்தானே வேஷம் போடுகிறார்கள். அதனால் நான் கெட்டவனாகவே இருந்துவிட்டுப் போகிறேன். என்னை எல்லோரும் ஏமாற்றினார்கள். என் அம்மாவும் என் அப்பாவும் மற்றும் ஒரு நாள் கனவில் வந்த அந்த கடவுள் உட்பட எல்லோருமே என்னை ஏமாற்றினார்கள். என்னால எங்க அம்மாவை பழிவாங்க முடியாது. ஏனெனில் அவள் யாருடனோ ஓடிவிட்டாள். என்னால் எங்க அப்பாவை பழிவாங்க முடியாது. ஏனெனில் அவர் குடித்து குடித்து இறந்துவிட்டார். கடவுளையும் பழிவாங்க முடியாது. ஏனெனில் என்னை ஏமாற்றிய அந்த கனவில் வந்ததுடன் கடவுள் என்னிடம் மறுபடியும் வரவில்லை.
நிச்சயமாக கடவுளை நான் எங்கு பார்த்தாலும் பழிவாங்குவேன். ஆனால் எனக்கு இன்று பழிவாங்க கச்சிதமான ஆள்கள் கிடைத்துவிட்டனர். இந்திராணி என்ற என்னுடைய முன்னாள் காதலியும் அவள் புதிய காதலன் இந்திரனும் என்னுடைய முதல் பழிவாங்கும் நடவடிக்கையின் பழி ஆடுகள் ஆவர். நான் ஒன்றும் படித்தவன் அல்லேன். நான் ஒன்றும் செல்வந்தன் அல்லேன். நான் ஒன்றும் அரசியல் கட்சியின் அடியாளும் அல்லேன். நான் ஓமலூர் பேருந்து நிலையத்தில் ஒரு துணிக்கடையில் எடுபிடி வேலை செய்யும் பணியாள். நானும் அவளும் தங்கம் திரையரங்கிலும் பிருந்தாவனம் திரையரங்கிலும் பார்க்காத திரைப்படங்களே இல்லை. ஆனால் அவள் அவனுடன் போய்விட்டாள். எனக்குத் தெரியும் முட்டாள்களே, இந்த உலகத்தில் எந்த நல்லதும் இல்லை, எந்த கெட்டதும் இல்லை. இங்கே இருப்பது எல்லாம் வேஷம், நடிப்பு, நயவஞ்சகம் மட்டும்தான். நான் அவளைத் தாண்டி எந்த பெண்ணையும் நெருங்கியவன் அல்லேன். என்னை நெருங்கி வந்த பெண்களையெல்லாம் அவளுக்காக ஒதுக்கினேன். ஆனால் அவள் போய்விட்டாள். நான் ஒரு பட்டாக்கத்தியை வாங்கி என் தகர வீட்டின் படுக்கையின் அடியில் மறைத்து வைத்திருக்கிறேன். இன்று அவர்கள் இரண்டு பேரையும் பழிவாங்கப் போகிறேன். எங்கள் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில் நடக்கும் அரசியல் எல்லாம் எனக்கு அத்துப்படி. ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் முக்கிய ஆள்களை எல்லாம் எனக்குத் தெரியும். ஆனால் யார்கிட்டேயும் ஒரு நாளும் நான் உதவி என்று போய் நின்றவன் கிடையாது. ஆனால் அந்த இந்திரன் என் காதலியை கவர்ந்தவன் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகருடைய கையாள். அதனால்தான் அவன் பின்னால் அவள் போய்விட்டாள் போலிருக்கிறது. நான் சிறுவயதில் பசியுடன் தூங்கிய நாள்கள் என் நினைவுகளில் பசுமையாக இருக்கின்றன. எனக்கு சில நேரங்களில் கடவுள் என்று யாருமில்லை என்று தோன்றும். பிறகு எனக்குத் தெரியும், கடவுள் என்று நிச்சயமாக ஒருவன் அல்லது ஏதோ ஒன்று இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த உலக இயக்கத்தை யாராவது அல்லது ஏதாவது ஒன்று தூண்டியிருக்க வேண்டுமில்லையா? ஆனால் கடவுள் நல்லவனா என்று என்னிடம் நீங்கள் கேட்டால் அதற்கு வாய்ப்பு மிகச் சொற்பம் என்றுதான் சொல்வேன். நான் இப்போது கொலை செய்யப் போகிறேன். சேலம் மேட்டூர் பாதையில் ஒரு மேம்பாலம் இருக்கிறது. அங்கே பக்கத்தில்தான் என் தகர வீடு. நான் அங்கே இருந்து என் பட்டாக் கத்தியை எடுக்கப் போகிறேன். என்னோடு நீங்களும் நடந்து வந்தால் நான் செய்யப்போகும் கொலையை நேரடியாகப் பார்க்க முடியும். நான் ஓமலூர் பேருந்து நிலையத்திலிருந்து தருமபுரி சேலம் சாலையை குறுக்கே கடந்து சேலம் மேட்டூர் சாலைக்கு வந்துவிட்டேன். நான் சாலையின் ஓரத்தில் நடக்கிறேன். அங்கே இருக்கும் ஒரு பாரோட்டா கடையில் கூட்டம் பெரிதாக இல்லை. அந்த சாலையின் ஓரத்தில் யாரோ ஒரு இளம் வயது தாய் தன் பெண் குழந்தையை பிடித்து இழுத்துக் கொண்டு நடக்கிறாள். அந்த குழந்தை பாவம் வாடி வதங்கி நடந்து போகிறது.
குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த உலகம் மிகக் கெட்டது. அந்த பெண் குழந்தை அவள் அம்மாவின் கையிலிருந்து தன் கையை விடுவித்துக் கொண்டு தனியாக நடக்கிறாள். அந்த இளம் பெண்ணும் அந்த பெண் குழந்தையும் நாம் போகும் அதே மேம்பாலத்தின் பக்கம்தான் போகிறார்கள். சாலை எங்கும் வாகன நெரிசலாக இருக்கிறது. இரண்டு தெருநாய்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றன. பிருந்தாவனம் திரையரங்கை நாம் கடக்கிறோம். அட, அந்த பெண் குழந்தை சாலையின் குறுக்கப் போகிறாளே! ஐயோ, மகிழ்ந்து ஒன்று வேகமாக வருகிறதே! ஐயோ குழந்த என்று அவன் வேகமாக ஓடி அந்த மகிழ்ந்தில் அந்த பெண் குழந்தை மாட்டாமல் அந்த பெண் குழந்தையை சாலையின் ஓரத்தில் இழுத்துப் போட்டான். ஆனால் அவன் மகிழ்ந்தில் மாட்டிக்கொண்டான். அவன் 10 அடிக்கு அப்பால் தூக்கி எறியப்பட்டான். அந்த குழந்தை பத்திரமாக இருக்கிறது. அவள் அம்மா அவளை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டாள். சாலையின் மையத்தில் குருதி வழிய அவன் கிடந்தான். அவன் கண்கள் இருட்டின. அப்போது அவன் மெல்லச் சொன்னான், கடவுள் நல்லவனாக இருக்க வாய்ப்பில்லை. அதுதான் அவன் கடைசியாகச் சொன்ன சொற்கள். அவனுடைய பெயர் சிவநேசன்.